எந்த விதமான பொம்மைகள் வைக்கலாம், எந்த விதமான பொம்மைகள் வைக்க கூடாது?
எந்த விதமான பொம்மைகள் வைக்கக்கூடாதுன்னா, நீங்க 9 விதமான தானியத்தை தாண்டி இந்த உலகத்துல ஒண்ணுமே சாதிக்க முடியாது. இந்த 9 விதமான தானியத்துக்குள்ளதான் நவராத்திரி யார் கையால் பொம்மை எடுத்து வைக்கிறார்களோ அவர்கள் பெரும்பாலும் 50 வயதை தாண்டியவர்களாக இருந்தால் நன்மை. இந்த நவராத்திரி கொண்டாடக்கூடிய இந்த 9 நாட்களும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கணவனிடம் சண்டையிடக்கூடாது, குழந்தைகளை திட்டக்கூடாது, வீட்டில் பெரியவர்கள் வாக்கு. நீங்க 9 விதமான தானியத்தை தாண்டி இந்த உலகத்துல ஒண்ணுமே சாதிக்க முடியாதுங்க. இந்த 9 விதமான தானியத்துக்குள்ளதான் நீங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வேலையும் இருக்குது. நீங்க எந்த கம்ப்யூட்டரை பிடிச்சி பண்ணாலும் சரிதான், அதுக்கெல்லாம் ஒவ்வொரு தானியங்கள் தான். இப்போ கம்ப்யூட்டருக்கு அதிபதி யாரு? கேது பகவான் விநாயகர் தான். அப்போ அந்த கேதுக்கு உண்டான கொள்ளு, இப்படி நவ தானியங்கள்ல கொள்ளு ஒரு மிக மிக முக்கிய பங்காற்றுது. இதே மாதிரி ஆண்கள் ஏன் இதை கொண்டாடினாங்கன்னா, அந்த வருஷம் ஃபுல்லா அவங்க போகக்கூடிய போராட்டங்கள், தொழில செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சக்சஸா முடியும். ஒரு 9 நாள் தியாகம் பண்ணணும், ரொம்ப நேரம் இல்லை, அந்த பூஜை நடக்கிற நேரம் மட்டும். அதை பண்ணுனாங்கன்னா மிக சிறப்படையும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். அந்த 9 நாள் கணவன் தன் பக்கத்திலே நிக்கிறாங்கும் போது அந்த மனைவிக்கு ஒரு பூரிப்பு ஏற்படும். அந்த பூரிப்பு ஏற்படும் பொழுது அவனுக்கு மனைவி ஆசீர்வாதம் கிடைக்கும். மனைவியினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது அந்த வருஷம் பூராவே நல்லா இருக்கும். ஆகையினால ஆண்கள் கலந்து கொள்வது மிக சிறப்பு. பெண்கள் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுல ஆண்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
ஸோ நன்றியா. ஸோ நேர்களே, இப்போ இந்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களும் கூட இருக்க வேண்டும் அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ எல்லா ஆண்களும் இந்த நவராத்திரி பூஜையில கண்டிப்பா கலந்துக்கணும். ஸோ இப்போ அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நவராத்திரி பெண்கள் கொண்டாடும் போது இயற்கை உபாதைகள், இந்த மாதவிடாய் பிரச்சனை, இது வந்து எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய சந்தேகம். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா எப்படி வந்து அதை வந்து ஹேண்டில் பண்றதுயா?
அதாவது 2 விதமான நிலை இருக்குது இதுல. இது ஒண்ணு வந்து நவராத்திரியை எடுத்து செய்பவர்கள், இன்னொன்று வந்து நவராத்திரி விழாக்கள்ல போய் கலந்துக்கிடுறவங்க. இப்போ ஒரு பெரிய வீடு இருக்கும் ஒரு ஏரியாவில், அந்த வீட்டுல வச்சிருப்பாங்க, அங்க அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க போய் கலந்துக்குவாங்க. இப்போ இந்த வீட்டு அதை பூஜையை எடுத்து செய்யாதவர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தா அவங்க அந்த 3 நாள் தள்ளி இருந்துட்டு போய் கலந்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதை செய்யக்கூடியவங்க பொதுவாக நவராத்திரி யார் கையால் பொம்மை எடுத்து வைக்கிறார்களோ அவர்கள் பெரும்பாலும் 50 வயதை தாண்டியவர்களாக இருந்தால் நன்மை. முதல்ல பாயிண்டே நீங்க அங்க வச்சுக்கணும். அதாவது மாத விளக்கு நின்ன யாருக்கு நின்று இருக்குதோ அவங்க மூலியமா அந்த பூஜையை ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த பூஜை கடைசி வரைக்கும் தடைபடாது. ஒருவேளை இது என்னால் இயலாது, நாங்க இளம் வயசா இருக்கோம், ஆனா நான் செய்ய ஆசைப்படுறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா 2 பேரை வச்சுக்கணும். ஒண்ணு உங்க தங்கையா இருக்கலாம், அல்லது உங்க அம்மாவா இருக்கலாம், அல்லது உங்க உடன்பிறப்புகளோ அல்லது உங்க நண்பர்களோ, உங்க கூட பிறந்த ஏதாவது ஒரு உயிருக்கு உயிரான தோழிகளாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி யாராவது ஒரு பெண்களை நீங்க வந்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வரும் பொழுது நீங்க விலகி இருந்துட்டு அந்த 3 நாட்கள் அவங்களை முதன்மைப்படுத்தி செய்யலாம். அதன் பிறகு நீங்க வந்து கலந்து கொள்ளலாம். ஒருவேளை இருவருக்குமே அப்படி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய நேரம் வந்தால் யாராவது அங்க உங்களுக்கு நம்பிக்கையானவர்கள் இருப்பாங்க இல்லையா, வரக்கூடிய ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடியவங்கள்ட்ட எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தெரியுது, நீங்க நாளைக்கு இந்த இதை எடுத்து பண்ணிக்கோங்கன்னு யார்கிட்டயாவது பொறுப்பை நம்பி ஒப்படைக்கலாம், தப்பில்லை. அந்த புண்ணியம் அவர்களுக்கும் போய் சேரும்.
நன்றி ஐயா.
ம்
ஸோ இப்போ அடுத்த கேள்வி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ 9 நாள் நம்ம கொண்டாடுறோம் நவராத்திரி.
ம்
ஸோ 9 நாளும் வந்து பூஜை பண்ணுவோம். ஸோ நெய்வேத்தியம்னு நம்ம வைக்கணும் கண்டிப்பா கடவுளுக்கு.
ம் ம்
ஸோ அந்த 9 நாளும் என்ன நெய்வேத்தியம் வச்சா நமக்கு வந்து கடவுளுக்கு வந்து திருப்தியா இருக்கும்?
அதாவது இந்த நவராத்திரி துவங்குறது பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை துவங்குது. அப்ப செவ்வாய்க்கிழமை நைவேத்தியம் யாரு? முருகனுக்கு உகந்தது. அப்ப இந்த முருகனுக்கு உகந்ததுல வந்து பாசி பயிறு, துவரம் பருப்பு. அந்த துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அந்த துவரம் பருப்பால் செய்யப்பட்ட பாயாசம்,
ஓகே,
துவரம் பருப்பால் செய்யப்பட்ட பாயாசம், அப்புறம் வந்து புளியோதரை, காரமான உணவுகள், இதை வந்து முதல் நாளா இனிப்பையும் இதையும் 2 நைவேத்தியமா படைக்கணும். இதே மாதிரி 9 நவதானியம் இருக்குது. இப்ப செவ்வாய்க்கிழமைக்கு இது உகந்தது. புதன்கிழமைக்கு பாத்தீங்கன்னா அந்த பச்சை கலர்ல பயிர் இருக்குமே, பச்சை பயிறு, அந்த பச்சை பயிரால் செய்யப்பட்ட பாயாசம், பச்சை பயிரால் செய்யப்பட்ட அந்த பயிரை அவிச்சு கூட நீங்க அதுல வெல்லம் போட்டு கூட கொடுக்கலாம், அது மாதிரி பண்ணிக்கலாம்.
பச்சை பயிறு.
அதே மாதிரி வியாழக்கிழமை குருவுக்கு உகந்த கொண்டக்கடலை, அந்த அதுல செய்யப்பட்ட நைவேத்தியங்கள் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை வந்து வெண்பொங்கல், வெள்ளை சர்க்கரை பொங்கல், அதாவது கல்கண்டு போட்டு வெள்ளையா தேங்காய்லாம் திருவி போட்டு நெய் நிறைய ஊற்றி வெள்ளிக்கிழமை கொடுக்கக்கூடிய சர்க்கரை பொங்கல் வந்து திவ்யமா இருக்கணும். அது பணம் உங்களுக்கு அட்டகாசமா செய்யணும். அன்னைக்கு மணக்க மணக்க இருக்கணும், சுத்தமா இருக்கணும். அதை வெள்ளிக்கிழமை செய்யலாம். சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா உளுந்தால் செய்யப்பட்ட உணவுகள், உளுந்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செய்யப்பட்ட உணவுகள் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா கோதுமையால் செய்யப்பட்ட பாயாசம், கோதுமையால் செய்யப்பட்ட சப்பாத்தி கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. திங்கக்கிழமை பச்சரிசியில செய்யப்பட்ட பாயாசம், சுத்தமான பச்சரிசியில செய்யப்பட்டது. இப்படி 7 நாளைக்கு 7 நைவேத்திய முறைகளை செஞ்சுட்டு மீதி இருக்கக்கூடிய 2 நாட்கள்ல கேதுவுக்கு உண்டான கொள்ளுல செய்யப்பட்ட ரசம், அதாவது ரசம்னா ஒரு மூலிகை ரசம் மாதிரி கொடுக்கலாம் வர்றவங்களுக்கு குடிக்கிறதுக்கு, அல்லது கொள்ளால செய்யப்பட்ட கொழுக்கட்டை, இப்படின்னு மோதகம், இது எல்லாமே கொள்ளு அதுல சம்பந்தப்படணும். அப்ப ராகுக்கு உளுந்து, அன்னைக்கு உளுந்துல பயிர் போட்டு பச்சரிசியும் சேர்த்து கஞ்சி மாதிரி வச்சு அதை கொடுக்கலாம். மீதி இருக்கக்கூடிய 2 நாட்கள்ல மொத்தம் 9 நாட்கள் 9 விதமான நெய்வேத்தியங்கள் செய்யப்பட வேண்டும். அப்படி செஞ்சீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த 9 விதமான படிக்கட்டு அமைக்கிறீங்க இல்லையா, அந்த படிக்கட்டுல ஒவ்வொரு தானியம் 9 நவதானியம் இருக்கு பாருங்க. அந்த நவதானியத்தை ஒரு சின்ன சொம்பு, 9 விதமான சொம்பு வாங்கிக்கோங்க, 9 கலசம். அந்த 9 கலசத்துலயுமே ஒவ்வொரு நைவேத்தியத்தை போட்டு நீங்க முளைப்பயிர் வைக்கணும்.
இதுதான் மெயின். இது நிறைய பேர் பண்றதே கிடையாது, யாருக்கும் தெரியாது. இந்த 9 விதமான கலசத்தை வைத்து நீங்க அதை வந்து 9 விதமான நவதானியம் இருக்கு பாருங்க, ஒவ்வொன்றையும் தனித்தனியா பிரிச்சு 9 இதை போடணும். மொத்தமா போடக்கூடாது. நெல், பருப்பு, உளுந்து, இப்படி ஒன்னொன்னு 9 விதமான பயிர்களையும் வரிசையா நீங்க போட்டீங்கன்னா இந்த 9 நாட்கள் முடிந்த உடனே அது முளையிட்டு இருக்கும். அந்த முளையிட்ட உடனே அந்த முளைப்பயிர் வந்து ஒரு கொஞ்சம் கதிர் மாதிரி 9 நாள் முடிஞ்ச பிறகு அந்த கடைசி நாள் வைப்பீங்க இல்லையா, முடிஞ்சா மண் கலசத்துல வைங்க. ஏன்னா இதை அப்படியே நீங்க வந்து கோயில்ல கொண்டு போய் இறக்கி வச்சிடலாம். பக்கத்துல ஏதாவது அம்மன் கோயில் இருந்தாலோ அல்லது எந்த அம்மன் கோயில் இருந்தாலும் பரவாயில்லை, அங்க கொண்டு போய் இந்த 9 விதமான கலசத்தை இறக்கி வச்சு நீங்க தண்ணி ஊத்திட்டு வாங்க. தண்ணி ஊத்தி வந்த பிறகு அது கொஞ்சம் வளர்ந்த பிறகு அதை நல்லா அலசிட்டு அங்க இருக்கக்கூடிய பசு மாடுகளுக்கு கொடுத்துருங்க. உங்க பூஜை அப்படி இருக்கும். நீங்க வேற லெவல்ல எதிர்பார்க்கலாம். நவராத்திரில இப்படி ஒரு சூட்சமம் இருக்கா அப்படின்னு எல்லா பெண்களும் மூக்கு மேல விரல வைக்கக்கூடிய அளவுக்கு இது இருக்கும். அந்த வருஷமே உங்களுக்கு சுபிட்சமா இருக்கும். இதை செஞ்சு பாருங்க, மிக அட்டகாசமா இருக்கும்.
நன்றி ஐயா. ஆக்சுவலா புதுசா சொல்லியிருக்கீங்க. நிறைய விஷயங்களை வந்து நீங்க சொல்றது வந்து புதுசா இருக்கு. ஸோ நேர்கள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்புறோம். ஸோ அடுத்த கேள்வி பாத்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து நவராத்திரிக்கு வந்து பெண்கள் வந்து நம்ம அக்கம் பக்கத்துல இருக்க வீட்டுக்குள்ள இருக்க பெண்களை வந்து நம்ம கூப்பிட்டு வந்து மஞ்சள் குங்குமம் கொடுப்போம்.
ஆமா,
அது தவிர வேற என்னென்னலாம் கொடுத்தா நமக்கு பலன்கள் வரும்?
நவராத்திரியில வந்து நீங்க மெயினா வந்து பாத்தீங்கன்னா ரிப்பன் கொடுக்கணும். மெயின் பாயிண்ட் ரிப்பன், கண்ணாடி வளையல், பெண்கள் மேக்கப் பண்ணக்கூடிய எல்லா ஐட்டமும் கொடுக்கலாம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா 9 விதமான கலர்ல ட்ரெஸ் இருக்கணும். நீங்க இப்போ ஒரு 10 பெண்கள் வராங்கன்னா 9 விதமான கலர் கண்டிப்பா அங்க இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க மேட்ச் பண்ணி ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கணும். அந்த 9 விதமான கலர்ல உள்ள ரிப்பனு, ட்ரெஸ்ஸு, வளையல் எல்லாமே 9 விதமான விஷயங்கள் போகணும். அதே மாதிரி 9 விதமான நைவேத்தியம் படைச்சு கொடுத்தாச்சு. அவங்கள திருப்தி அனுப்பும் போது நீங்க 9 விதமான இனிப்பு ஐட்டங்கள், அதை என்ன லட்டு கிட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தா கூட போதும். பணியாரம், அதிரசம், இந்த மாதிரி இனிப்பு ஐட்டங்கள்ல ஒரு 9, எதை வச்சாலுமே ஒரு 9 9 ஐட்டங்கள் போட்டு ஒரு பேக், அழகான ஒரு பேக்ல போட்டு கொடுத்தீங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு ஒரு மேல ஒரு படியை தரும். அந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். நீங்க அடுத்த வருஷமே சொல்லுவீங்க, இந்த அளவு நான் பண்ணேன், இந்த வருஷம் சிறப்பா இருக்கேன், இதை விட நான் மேலும் பண்ணுவேன் அப்படிங்கிற லெவல்ல இந்த நவராத்திரி போக போக வேற லெவல்ல நின்று பேசும். அது மாதிரி பண்ணலாம், சிறப்பா இருக்கும்.
ஐயா, இப்ப நீங்க வந்து 9 விதமான பொருள்கள் போட்டு கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, அது வந்து கடைசி நாள் கொடுக்கலாமா இல்ல வந்து எப்படி?
கடைசி நாள் பூஜை நிவர்த்தி பண்றீங்க இல்லையா, அந்த கடைசி நாள் கொடுக்கணும். கடைசி நாள் கொடுத்த பிறகு அவங்க எல்லாரையுமே சந்தோஷத்தோட சிரிச்ச முகத்தோட வழி அனுப்பி வைக்கணும். இந்த நவராத்திரி கொண்டாடக்கூடிய இந்த 9 நாட்களும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கணவனிடம் சண்டையிடக்கூடாது, குழந்தைகளை திட்டக்கூடாது, வீட்டில் பெரியவர்கள் வாக்கு வாயில போய் விழக்கூடாது, வீட்டில் எல்லாருமே நல்லா சாப்பிட்டு நிம்மதியோட இருக்கணும். இதுல இன்னொரு விஷயம் ஒண்ணு, விரத தினத்தை பத்தி நம்ம சொல்ல மறந்துட்டோம். நவராத்திரி அன்று உடல்நிலை முடிந்தவர்கள், என்னால விரதம் இருக்க முடியும்னு நினைக்கக்கூடியவங்க ஒருவேளை உணவோடு இருக்கலாம். அதாவது மதியம் சாப்பிட்டுட்டு நைட்டு வைக்கக்கூடிய பூஜை சாப்பாடை சாப்பிட்டுக்கலாம். காலையில வெறும் வயித்தோட இருக்கலாம். இந்த 9 நாட்களும் சைவமா இருக்கணுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நீங்க இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முடிந்தால் என்னால முடியாது அப்படிங்கிறவங்க வெறும் சைவ சாப்பாட்டோட 3 வேளை சாப்பிட்டுட்டு நைட்டு பால் மட்டும் சாப்பிட்டுட்டு இந்த நைவேத்தியங்களையும் சாப்பிட்டுட்டு கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. இதுல வந்து விரதம் தான் கண்டிப்பா தான் இருந்தாகணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. உங்களால முடிந்தாருங்க. ஏன்னா எனக்கு நிறைய சுகர் பேஷண்ட் ஆயிட்டாங்க, முடியாது. பொதுவா கொலு வைக்கிறவங்க 50 தொட்டுறாங்க, அப்போ அவங்களாலையும் கஷ்டம்தான். அதனால முடிந்தால் விரதம் இருங்க, இல்லைன்னா கடவுளை எப்பவும் நினைச்சுக்கிட்டே இருங்க. அந்த நவராத்திரி பூஜை முடிந்த பிறகு காலையில நீங்க அந்த நவராத்திரி இது இருக்கு இல்லையா, அது அப்படியே அமங்கலமா கிடக்கும். நைட்டு வச்ச பூஜை ஜாமான்லாம் அப்படியே ஒரு மாதிரி அமங்கலமா இருக்கும். காலையில எந்திரிச்ச உடனே முத வேலையை அதை எல்லாத்தையும் கிளீன் பண்ணிருங்க. கிளீன் பண்ணி தொடச்சிட்டு ஏதாவது 2 விளக்கை ஏற்றி வச்சுட்டு ஒரு ஊதுவத்தி ஏற்றி வைங்க. அது அப்படியே அமங்கலாப்ப போடக்கூடாது. அந்த நவராத்திரி பொம்மை கொலு வைக்கக்கூடிய இடங்கள் எப்பவுமே பிரகாசமாக ஒளி வெள்ளமாக இருக்க வேண்டும். அது மேல ஒரு நல்லா 2-3 லைட்டை போட்டு வைங்க. அந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் அது மங்களகரமா அப்படி பளிச்சுன்னு இருக்கட்டும். வீடே வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு 9 நாள், வருஷத்துல 9 நாள் நம்ம தவம் இருக்க முடியாதா? வாழ்க்கை ஃபுல்லா நல்லா இருக்கலாம். இதை செஞ்சு பாருங்க, அருமையா இருக்கும்.
நன்றியா. சோ விரதமும் எப்படி இருக்கணும்ன்றதையும் நீங்க சொல்லிட்டீங்க. இப்போ கடைசியா ஒரு கேள்வி. சோ இப்போ கொலுல வந்து பொம்மைகள்லாம் நம்ம வைக்கிறோம். சோ அந்த 9 நாள் முடிஞ்ச உடனே அந்த பொம்மைகளை வந்து எப்படி வந்து பராமரிக்கணும், எப்படி சுத்தம் செய்யணும், அடுத்த வருஷம் வந்து அதை எப்படி வந்து மறுபடியும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
அதாவது இந்த பொம்மைகள் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி எந்தெந்த பொம்மைகள்லாம் டேமேஜ் ஆயிருக்கோ அதெல்லாம் எடுத்துடணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, 9 வருஷத்துக்கு மேல ஒரு பொம்மை ரன்னிங்ல இருக்கக்கூடாது. இப்போ வந்து சில பேர் என் பாட்டி வச்சது, எங்க தாத்தா வச்சிருந்தது, நான் இன்னும் கொலு வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பெயிண்டிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பொம்மை 9 ஆண்டுகள் தான் இருக்க வேண்டும். 9 ஆண்டுகளுக்கு பிறகு நிச்சயமாக புது பொம்மை வாங்கப்பட வேண்டும். அந்த 9 நவராத்திரி தாண்டின பிறகு அந்த பொம்மைக்கு வேல்யூஷன் கிடையாது. அதுக்கப்புறம் அது பொம்மை தான். அதனால அதை தூக்கிடணும். பொதுவாக நீங்க கொஞ்சம் பணக்காரராக இருந்தாலோ கொஞ்சம் வசதி படைத்தவங்களாக இருந்தாங்களோ நீங்க என்ன பண்ணுங்கன்னா, முடிந்த அளவுக்கு எல்லா பொம்மைகளையுமே ஒவ்வொரு ஆண்டும் நவதானியத்தால் செஞ்சு வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க நவராத்திரி வேற மாதிரி தான் இருக்கும். அது எல்லாராலையும் முடியாது, கஷ்டம்தான். ஆர்டர் கொடுத்து செய்யணும். பணக்காரர்களாக நீங்க இருந்தீங்கன்னா அதை செய்யுங்க. அது என்ன செஞ்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அந்த பூஜை முடிஞ்ச உடனே அந்த வருஷமே அந்த பொம்மைகளை டிஸ்போஸ் பண்ணணும். எங்க கொண்டு டிஸ்போஸ் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஆத்தாங்கரை, குளத்தாங்கரை, இங்கே தான் கொண்டு வைக்கணும். வேற எங்கேயும் வைக்கக்கூடாது. கடல்ல தூக்கி போடக்கூடாது, டிரைனேஜில் போடக்கூடாது. ஆத்தாங்கரை குளத்தாங்கரையில கொண்டு போய் இறக்குனீங்கன்னா இந்த நவதானியங்கள் இந்த மழை பெஞ்ச உடனே அது மேலே பட்டு அதுல இருக்கக்கூடிய நவதானியங்கள் வளர ஆரம்பிக்கும். இதை வந்து அங்க இருக்கக்கூடிய ஆடு மாடு ஜீவராசிகள்லாம் போய் சாப்பிட ஆரம்பிக்கும். நல்ல விதமான பால் கிடைக்கும். அப்போ அந்த ஆடு மாடும் உங்களை வாழ்த்துது, அதை குடிக்கிற மனுஷனும் உங்களை வாழ்த்துறான். அந்த குளத்துக்கும் இதுக்கும் ஒரு நன்மை கிடைக்குது. அதுல உட்காரக்கூடிய புழு பூண்டுகள் பூச்சிகள் எவ்வளவோ நன்மை கிடைக்குது. அப்ப செய்யக்கூடிய இந்த பொம்மைகள் உங்களுக்கு புரோஜனமா மக்களுக்கு பயன்படணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பணத்தை இப்படி செலவு பண்ணுங்க. ரொம்ப நன்மையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். வருஷா வருஷம் அந்த பொம்மை செய்யறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த மாதிரியும் இருக்கும், நல்லா இருக்கும். நல்லபடியா அமையுங்க, செய்யுங்க. நீ எல்லாரும் பணக்காரர் ஆகணும், எல்லாரும் சந்தோஷமா வாழணுங்கிறதான் என்னுடைய கோரிக்கை. எல்லாரும் ஆகிய தீருவீங்க. இதை கடைபிடிங்க, நல்லா வரலாம், நல்லபடியா இருக்கும். நவராத்திரியை சிறப்போடு கொண்டாடுங்க. ஓம் காளி ஜெய் காளி. ஐயா சிவ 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 அரகர.